ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளியில் தாங்க கிளம்பிகிட்ருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டு தாங்க கிளம்பிகிட்ருக்கோம். எதுக்காக பார்த்தீங்கன்னா தியாக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6th standard போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்கூல் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வந்து இப்போ 6th வந்ததுனால புது யூனிஃபார்ம் தாங்க நம்ம வந்து எடுக்கணும். அதுக்காக வந்து நம்ம போயிட்டுருக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸு, ஷார்ட்ஸ் எல்லாமே பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இந்த கடையில் தான் நம்ம வந்து இப்போ தொடர்ந்து 3 வருஷமாக வந்து துணி வாங்கிட்டு இருக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா கல்கி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனாங்க. அப்போ வந்து யூனிஃபார்ம் வாங்கினோம். அதுக்கடுத்த வருஷம் வந்து ஆதிஷ் வந்து 8th வந்து போனாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் வந்து இங்கே தாங்க நம்ம யூனிஃபார்ம் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தியாவுக்கு வந்து யூனிஃபார்ம் வாங்க தாங்க நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஆதிஷ்க்கு வந்து 11th போகிறதுனால அவங்களுக்கு வந்து மறுபடியும் இங்கே தாங்க வந்து யூனிஃபார்ம் வாங்க நம்ம வருவோம். இந்த கடையில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்திருக்குங்க. நம்ம இப்போ வந்து கடைக்கு பக்கமாக நம்ம வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம சேலம் கடற்கரை எக்ஸிபிஷன் நம்ம வந்திருந்தீங்களா, அந்த வழி தாங்க இந்த வழி. இதுலேயே பார்த்திங்கன்னா லெஃப்ட்டில் போனீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து கடற்கரை என்ட்ரன்ஸ் வந்து இங்கே இருக்குங்க. நம்ம இந்த வழியாக தான் நேற்று போயிருந்தோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுதான் சேலம் ஈரடுக்கு பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மேலே நின்றுக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வெயில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் பட்டையை கிளப்புது அப்படின்னு தாங்க சொல்லணும். அக்னி வெயிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா செம்ம வெயிலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் எப்படி இருக்குன்னு பயந்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் மழை தான் வந்துச்சு. இந்த இப்போ பார்த்திங்கன்னா செம்ம வெயிலாக இருந்துச்சுங்க. இப்போ நல்லா மழை வர டைம் தான் சொன்னாங்க. ஆனால் அக்னி வெயில் மாதிரி பார்த்திங்கன்னா வெயில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆனால் மழையை தான் இன்னும் நம்ம ஊருக்கு காணோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்குது இல்லைங்களா, அந்த வழியாக தான் நம்ம வந்து இங்கே வந்துட்டுருக்கோங்க. இங்கே பாருங்கள், கோட்டை மாரியம்மன் வந்து கோயில் வழியாக நம்ம வந்துட்டோம். கோபுரம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா. இப்போ ரீசெண்டாக தாங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. இந்த கோயிலேருந்து அப்படியே யூ-டர்ன் போட்டு ரைட் சைடில் நம்ம வந்தோம்னா நேராக வந்து கடைக்கு வந்துடுவோங்க. இப்போ வந்து நம்ம கடைக்கு வந்தாச்சு. இதுதான் பாலகணபதி எம்போரியங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு தேவையான பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமேட்டுக்கு இந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த கடையில் வந்துட்டு நைட்டி இருக்குங்க, பாவாடை இருக்குது, சுடிதார் இருக்குது, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இன்னர் வேரும் வந்து இங்கே இருக்குங்க. அப்புறம் லைனிங் கிளாத் இருக்குது, ப்ளவுஸ் பீஸும் கூட இங்கே இருக்குங்க, சேரீ இருக்குது, தலகாணி இருக்குது, அதோட உரம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பெட்டும் வச்சுருக்காங்க. பாயோட அட்டாச் ஆகிருக்கும் இல்லைங்களா பெட்டு, அந்த பெட்டும் இருக்குது. அப்புறம் சிங்கெல்லாம் பெட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த பெட்டும் இருக்குங்க. நாங்கள் பெட்டெல்லாம் பார்த்தோங்க, ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தான் வந்து யூனிஃபார்ம் எடுத்துகிட்ருக்காங்க. இன்னர் வேரும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுங்க, இன்னர் வேரும் எடுத்துகிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து யூனிஃபார்ம் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் வந்து வாங்கும்போது லஞ்சு பேக்கும் தொப்பியும் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது வருஷமும் வாங்கும்போது பார்த்திங்கன்னா லஞ்சு பேக்கும் தொப்பியும் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என்ன கிஃப்ட்டு அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. என்ன தருவாங்கன்னு தெரியல. நான் வந்ததுமே பார்த்திங்கன்னா, அண்ணா எனக்கு கிஃப்ட்டு கொடுக்குறீங்களா இப்போவும் அப்படின்னு கேட்டப்போ, ஆமாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன கிஃப்ட்டு தருவாங்கன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன கிஃப்ட்டுனா வாட்டர் பாட்டில் தாங்க தராங்க. அதுவும் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் கிடையாதுங்க, silver water பாட்டிலுங்க. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பில் போட்டுக்கிட்டே இருக்காங்க, பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில் வந்து silver water bottle தாங்க. நம்ம 3 குழந்தைங்களையும் வந்து அதுதான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து அப்போது வாட்டர் பாட்டில் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து 300 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலை வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. கூட லஞ்சு பேக்கும் கொடுக்குறாங்க. நம்ம வாட்டர் பாட்டிலும் வாங்கிக்கலாம், இல்லை லஞ்ச் பேக்கு ஏதோ ஒன்று வந்து நம்ம வாங்கிக்கலாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் வாங்கணும் அப்படின்ட்டே இல்லைங்க, இவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. வாட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபாய்க்கு மேலே வரும். ஸ்கூல் யூனிஃபார்மும் ரேட்டு கம்மியாக கொடுத்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வாட்டர் பாட்டிலும் கொடுக்குறாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கும் பிடிச்சிருச்சுங்க. தியா வந்து எனக்கு வாட்டர் பாட்டில் வேணும்னு சொல்லி எங்கள் வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிட்டாங்க. எனக்கா அந்த பேக்கு மேலே தான் கண்ணாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா பேக்கு இது ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேங்க. நான் அதை வாங்கிக்கிட்டேன். ஆனால் அந்த பேக் வந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா தனியாக என்ன விலை அப்படின்னு கேட்டப்போ 100 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா நம்ம சுடுதண்ணியும் ஊற்றிக்கலாம், ஜூஸ் ஊற்றிக்கலாங்க. 2 in 1 தாங்க. அப்போ தியா வந்து கர்ச்சிப்லாம் வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் பென்டன் கர்ச்சிப்பு, சோட்டா பீம் கர்ச்சிப்பு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கர்ச்சிப்லாம் வாங்கியிருந்தாங்க. நீங்களும் வந்து இந்த கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா கிளாத்தும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே ஒரு பாய் சொல்லிவிட்டு தியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக ஐஸ்கிரீம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்படியே வந்து ஐஸ்கிரீம் வாங்க தாங்க அப்படியே வந்திருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு ஒரு ஐஸ்கிரீமு, நான் ஒரு ஐஸ்கிரீமு, தியா ஒரு ஐஸ்கிரீமுங்க. 3 ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு கல்கிக்கு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே அப்படியே கொஞ்சம் உருகுன மாதிரி ஆயிருங்க. இப்போ வேணால் பார்த்திங்கன்னா மணி 2 மணி தான் ஆகுது. அவங்க 4 மணிக்கு தான் வருவாங்க. அதனால் நாங்கள் மட்டும் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு கல்கிக்கு வந்து கேக்கு தாங்க வாங்கி கொடுத்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்ங்க.